Bose Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். தேர்தல் நாள் வர்றதுக்கு இன்னும் கரெக்டா இரண்டு நாட்கள் தான் இருக்கு. இந்த நேரத்துல நம்ம கடந்த பத்து நாட்களா வந்து நம்ம பத்திரிகையாளர் நண்பர்களோட வெவ்வேறு மாவட்டங்கள்ல பயணிச்சு அதுல சில டேட்டாஸ்லாம் எடுத்து வந்திருக்கோம். இப்போ தேர்தல் களம் எப்படி இருக்குன்றத பத்தின ஒரு மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு. அது மட்டும் இல்லாமல் எந்த தொகுதியில எந்த மாவட்டத்துல எந்த வேட்பாளர் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம தெளிவாக சொல்ல போறோம். முதல் இரண்டு இடத்துல யார் யார் வரக்கூடிய சான்சஸ் இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி இப்போ வந்து ஒரு புரிதலுக்காக வந்து இந்த தேர்தல் கள நிலவரத்தை சொல்ல போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்ல முதல் தொகுதியா நம்ம பார்க்க போறது வந்து திருவள்ளூர் தொகுதி. ஏன் இந்த தொகுதி ஒரு ஸ்பெசிஃபிக்காக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிசைன் பண்ணிட்டு வந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சசிகாந்த் செந்தில் வந்து முதல் முறையாக இங்கே போட்டியிடுறாரு காங்கிரஸ் கட்சி சார்பாக. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திரு நல்லதம்பி அவர்கள் வந்து தேமுதிக கட்சியை சேர்ந்த நல்லதம்பி அவர்கள் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில இந்த இடத்துல நிற்கிறாரு. முக்கியமாக ஒரு மூணாவது முக்கிய நபர் வந்து பொன் பாலகணபதி என்ற ஒரு பிஜேபி கட்சியை சேர்ந்தவர். இவங்க மூணு பேருக்கும் டஃப் ஃபைட் இருந்தாலும் கூட செந்தில் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல எட்ஜ் இருக்கு. ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணுறது ஐஏஎஸ் ஆஃபீஸர் மக்கள் நலனுக்காக வந்து போட்டியிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பதிவுகள் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டில் இறங்கி மக்களுக்கு புரியக்கூடிய விஷயங்களை ரொம்ப புரிய வைக்கிற நிலமையில ஈஸியாக மக்கள் கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்காரு மிஸ்டர் செந்தில் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பொன் பாலகணபதியும் கண்டிப்பாக இறங்கி ஃபீல்டு நல்லா ஒர்க் பண்ணுறாரு. அவரோட கூட்டணி கட்சிகளும் நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க திருவள்ளூர்ல. ஆனாலும் வெற்றி வாய்ப்பு என்று பார்க்க வரும்போது திரு செந்தில் அவர்களுக்கு ஃபேவரா இருக்கு. ஏன்னா முதல்வர் அவர்களே வந்து அவர் கூட சென்று பிரச்சாரம் பண்ணும்போது அப்போ வந்து இந்த கூட்டம் வந்து திருவள்ளூர்ல பெரிய ஒரு மாசான கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் டைமா. அது மட்டும் இல்லாமல் திரு நல்லதம்பி அவர்கள் வந்து நல்ல செல்வாக்கான மனிதர் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் அவருக்கான ஒரு ஓட் பேங்க்ன்றது இருக்கு. அது போக ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பேங்கா இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துக்கு நல்ல தம்பி ஸ்ட்ராங்கா உட்காருவார். மூன்றாம் இடத்துல தான் பொன் பாலகணபதி பிளேஸ் ஆவார் ஃபீல்ட் ரிப்போர்ட் சொல்லுது. இரண்டாவதாக வடசென்னை. இந்த வடசென்னையில் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்த டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களும், பிஜேபியை சார்ந்த பால் கனகராஜ் அவர்களும், அதிமுகவை சார்ந்த மனோகர், இந்த மூணு பேருக்குமே ஸ்ட்ரைட்டான போட்டி இருக்கு. டஃப்பான போட்டின்னு சொல்லி எல்லாம் வெளியே சொல்லுவாங்க. ஆனால் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கு. இரண்டாம் இடத்துக்கு பால் கனகராஜ் என்பவரா இல்லை மனோகர் என்பவரா ஒரு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஏடிஎம்கே சேர்ந்த மனோகர் அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து வடசென்னை வந்து திமுக கோட்டையா இருந்தாலுமே கூட கலாநிதி வீராசாமி அவர்களோட செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி எப்பயும் இருக்கதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் இப்போ பால் கனகராஜ் அவர்களுக்கான ஓட்டு வங்கி அங்கே கிரியேட் ஆயிருக்கே தவிர மிச்சப்படி பிஜேபிக்கு ஒரு பெரிய ஓட்டு வங்கி அங்கே வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்தியமா கிடையாது. கள நிலவரத்துல திமுக வட சென்னையில இப்பவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா தென் சென்னை. தென் சென்னையிலையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு முக்கியமான மூணு முக்கிய நபர்கள் வந்து இந்த தென் சென்னையில போட்டிடுறாங்க.
ஆல்ரெடி எம்பியா இருக்கக்கூடிய திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், பாண்டிச்சேரியோட கவர்னராக இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், முன்னாள் எம்பியுமான ஜெயவர்தன் அவர்களும், இவங்க மூணு பேருக்குமே வந்து வெளி உலகத்துல எல்லாருக்கும் எல்லாருக்குமே இந்த மூணு பேரை வந்து நல்லாவே தெரியும். தமிழிசை என்பவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போஸ்ட் ரிசைன் பண்ணிட்டு பர்பஸாக இந்த இடத்துல வந்து காம்ப்ளீட் பண்ற ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ்ல வரணும்னு சொல்லி வந்திருக்காங்க. ரெண்டாவது தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து ஜெயிச்சு ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. மூணாவது ஜெயவர்தன், எல்லாருக்குமே தெரியும், திரு ஜெயக்குமார் அவர்கள் முன்னாள் மீன்வளத்துறை மந்திரி அவர்களுடைய அமைச்சர் அவர்களுடைய மகன், ஏற்கனவே ஒரு முறை வெற்றியும் பெற்றிருக்கார் அம்மா இருக்க பீரியட்ல. இந்த முறை அவர் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப டஃப் கொடுக்குறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சின்ற ஒரு ரீசன் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பெரும்பாலும் இடத்துல வந்து பின்னடைவுன்றதை விட போகிற இடத்துலலாம் அவங்களுக்கு வந்து அவங்க கட்சி ஆட்களே வந்து இது இந்த இந்த தெருவில் வேணாம், இந்த தொகுதிக்குள்ள வராதிங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இருந்தாலும் கூட தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு அங்கே வந்து ஓட்டு வங்கி இருக்க தான் செய்யுது. அது ஏன் எப்படின்னு ஓட்டு வங்கி எல்லாம் மக்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி வந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த இடத்தில் ஜெயவர்தன் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கிறது. இந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுனால ஜெயவர்தன் வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் இடம் கண்டிப்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு இருக்கு. தமிழிசை அவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் கம்பேர்டு வித் தமிழச்சி தங்கப்பாண்டியனோட இவங்களோட ஓட்டு வங்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தென் சென்னை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்க்கு ஃபேவரான ஒரு இடமா இங்க பார்க்கப்படும். மத்திய சென்னை, இந்த மத்திய சென்னை நம்ம எல்லாருக்கும் தெரியும். மத்திய சென்னைனாலே அகைன் ஒரு திமுகவோட கோட்டையான மாதிரி இருக்கக்கூடிய இடம். ஏன்னா தொடர்ச்சியா திரு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து வெற்றி பெற்று இருக்க இடம். இந்த தடவை வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் அவர்களுக்கு உண்மையிலேயே வந்து டஃப் கொடுக்குற மாதிரி கேண்டிடேட் வந்து இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியை சேர்ந்த திரு வினோஜ் பி செல்வம் என்பவரும் அதிமுகவின் கூட்டணியை சேர்ந்த தேமுதிகவோட பார்த்தசாரதி என்பவரும் உண்மையிலேயே நல்லா டஃப் கொடுக்குறாங்க. எல்லாத்தோட பெரிய டஃப் கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோஜ் பி செல்வம். ஏன்னா வந்து அவர் புயல்ல வந்து கொஞ்சம் இறங்கி அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது வந்து மக்கள் மத்தியில கொஞ்சம் நல்ல போய் ரீச் கிடைச்சிருக்கு. திரு தயாநிதி மாறன் திமுக கட்சியில இருக்கிறதுனால சில ஆன்டி இன்கம்பன்சி எல்லா இடத்துலையும் நடுநிலையா அக்ராஸ் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்க தான் செய்யும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த ஆன்டி இன்கம்பன்சியோட ஓட்டு வந்து கணிசமா வந்து திரு வினோஜ் பி செல்வம்க்கு போய் சேருதுன்னு சொல்லலாம். அட் the same time our field work இதே ஆறு மாசம் முன்னாடியில அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக தயாநிதி மாறன் வந்து வின் பண்றதுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ கம்ஃபர்ட் ஜோன் அவருக்கு இருக்காது. தயாநிதி மாறன் வந்து கம்ஃபர்டாக வின் பண்ண போறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாம் இடத்தில் பார்த்தசாரதி அவர்கள் தேமுதிக கட்சி அந்த நபர் வருவாரா இல்லை வினோஜ் செல்வம் வருவாரா ஒரு கேள்விக்குறியா இருந்த இடத்துல வினோஜ் பி செல்வம் ஒரு எட்ஜ் எடுத்து செகண்ட் பிளேஸ்ல வராரு. ஸோ இந்த இடத்துல திமுகவோட வெற்றி கேரண்டியா இருக்கு. அடுத்தபடியா ஒரு முக்கியமான தொகுதி ஸ்ரீபெரும்புத்தூர். ஏன் முக்கியமான தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரு டி ஆர் பாலு அவர்கள் வந்து அவரோட கோட்டை அந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ன்றது. அவர் ஒரு பெரிய ஒரு கட்டமைப்புல அந்த ஒரு பெல்ட்டை மட்டும் யாருக்கும் விட்டு கொடுக்காம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதனால தான் வந்து பாராளுமன்றத்தோட ஒரு மிகப்பெரிய பொசிஷன்லேயே அவர் இருக்கார் திமுக சார்பா. திமுகவோட பாராளுமன்ற தலைவர் அவர் தான்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவரோட கோட்டையா இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் கிடையாது. திரு பிரேம்குமார் அவர்கள் ஏடிஎம்கே சார்பாகவும் இரண்டாம் இடத்தில் வந்து கம்ஃபர்ட்டாக வந்து உட்காந்துறாரு. இவர் ஒன்றும் டிஆர் பாலு அவர்களுக்கு டஃப் கொடுக்குற கேண்டிடேட் கிடையாது. இருந்தாலும் கூட இவருக்கான இவரோட செயல்பாடுகள் வந்து அதிமுக வந்து வெவ்வேறு கட்சிகளோட கூட்டணி இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாரும் ஒத்துழைத்தாலும் கூட இவர் வந்து டிஆர் பாலுவோட ஓட் பர்சன்டேஜ் அடிக்க முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. என்னதான் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் கூட டிஆர் பாலு அப்படின்ற ஒரு நபரோட ஓட் பேங்கை கண்டிப்பாக இன்னி வரைக்கும் யாராலையும் வந்து உடைக்க முடியாத ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸாக இருக்கு அவருக்காங்க. அடுத்தபடியாக காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான ஒரு பிளேஸாக இருக்குது. ஏன்னா திமுகவை சேர்ந்த திரு செல்வம் என்பவர்களும் என்பவரும் திரு ராஜசேகர் வந்து அதிமுக சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் சந்தோஷ்குமாரும் முக்கியமாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திருமதி ஜோதி என்பவர்களும் வந்து போட்டிடுறாங்க. இதுல இந்த நாலு பேருக்குமே வந்து ரொம்ப டஃப்பான ஒரு பாத் தான். ஏன்னா செல்வம் அவர்கள் வந்து செயல்பாடுகள் திமுக வந்து திருப்திகரமாக இருந்தாலுமே கூட ரீசெண்டாக வந்து திமுக சார்பாக அங்கே ஒரு எம்எல்ஏ பண்ண ஒரு விஷயம் வந்து பெரும் அளவில் பேசப்பட்டு மக்கள் வந்து அரசல் புரசலாக வந்து திரும்ப திரும்ப இவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம திருப்பி பின்னாடி தான் ஏற்படுதுன்ற மாதிரி ஒரு அரசல் புரசலான பேச்சுக்கள் இருந்தாலுமே கூட ராஜசேகர் அவர்கள் வந்து செயல்பாடுகள் மக்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அதிமுக அலைன்ஸ் அந்த பெல்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசப்படுது. இதுல வந்து பிஜேபி அலைன்ஸ்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து ஜோதி இங்களும் நிற்கிறாங்க. இவங்களும் வந்து ரொம்ப டஃப் காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிஜேபி அலைன்ஸ் கம்ப்ளீட்டா இறங்கி ஆன்டி இன்கம்பன்சியை பயன்படுத்திக்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் முதலே சொன்ன மாதிரி ஆன்டி இன்கம்பன்சியை பிஜேபி கரெக்டாக பயன்படுத்தி செயல்பட்டுட்டு இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ஜாதி சார்ந்த ஓட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்ற நம்பிக்கையில இறங்கியிருக்காங்க. ஆனால் பொதுப்படையாக வச்சு பார்க்கும்போது காஞ்சிபுரத்தில் இந்த தடவை வந்து திமுகவா அதிமுகவா என்ற கேள்விக்குறி உண்மையில் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு எட்ஜு வந்து திரு செல்வம் அவர்களுக்கு இருக்கும் என்பது நமது கள நிலவரத்தில் கண்டுபிடித்த விஷயம். ஆனாலும் திரு ராஜசேகர் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா என்று கேட்டீங்கன்னா கண்டிப்பா சில மினிமம் ஓட்டில் தான் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது. அடுத்தபடியாக அரக்கோணம் தொகுதி. ஆல்ரெடி நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பற்றி சொல்லியிருப்பேன், டி ஆர் பாலு அவர்களுடைய கோட்டை. அதே மாதிரி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஜெகத் ரட்சகனோட கோட்டை தான் இந்த ஒரு அரக்கோணம்ன்ற. ஆனால் இந்த தடவை வந்து இந்த பெல்ட்ல வந்து கொஞ்சம் டஃப் காம்படிஷன் இருக்கும். ஏன்னா ஏடிஎம்கே சார்ந்த விஜயன் அவர்கள் வந்து நல்ல டஃப் கொடுத்தாரு. ரெண்டாவது முக்கியமாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த கே பாலு அவர்கள் வழக்கறிஞர், அவரும் இந்த இடத்துல டஃப் கொடுப்பாரு. கொடுத்தாலுமே கூட ஒரு எட்ஜு அப்படின்னு சொல்லி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு வந்து ஒரு கிளியர் எட்ஜ் இருக்கு. ஏன்னா அவர் வந்து செல்வாக்குள்ள மனிதர் அந்த ஒரு பர்டிகுலர் பகுதியில். அது மட்டும் இல்லாமல் திரு பாலு அவர்களுடைய கள நிலவரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா வெவ்வேறு இடங்கள்ல இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் போகாத தெருக்கள்லாம் கூட உள்ள இறங்கி போய் கே பாலு அவர்கள் வேலை செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயன் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தேமுதிக கட்சியாகட்டும் இதர கட்சிகளாகட்டும் எல்லாரும் வந்து ஃபுல் ஃபிளெஜாக இறங்கி விஜயனுக்காக வேலை செய்கிறாங்க. வேலை செய்தாலும் கூட பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது வந்து இங்கே ஊர்ஜிதமாக சொல்லப்படும். இந்த பர்டிகுலராக இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு மேபி கே பாலு வருவாரா இல்லை விஜயன் வருவாரா என்பது வந்து உண்மையிலே கேள்விக்குறியான விஷயம். ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் டைட் கொடுத்தாலும் கூட திரு பாலு அவர்களுக்கு இரண்டாம் இடம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் சதவீதம் இருக்கு. அடுத்து வேலூர். ஏன் இந்த வேலூர் முக்கியத்துவம் கொடுக்கப்படுறோம்னா, இது ஒரு முக்கியமான தொகுதி. ஏன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப டஃப் காம்படிஷன் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு வேட்பாளர் போட்டியிடுறாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த திரு முரு துரைமுருகனுடைய மகன் வந்து கதிரானந்த் போட்டியிடுறாரு. பிஜேபியில வந்து ஏசி சண்முகம் என்ற நபர் வந்து போட்டியிடுறாரு. இரண்டாம் முறை போட்டியிடுறாரு என்று குறிப்பிட வேண்டிய விஷயம். ஏன்னா போன முறை வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஓட்டுகள் உள்ளதா வந்து அவரை தோத்தாரு என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அப்புறம் ஏடிஎம்கே சேர்ந்த பசுபதி அவர்கள், இவரும் பெரிய டஃப் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் போட்டி டைரக்ட் போட்டி இந்த இடத்துல யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரு கதிரானந்த் அவர்களுக்கும் திரு ஏசி சண்முகம் அவர்களுக்கும். கதிரானந்த் அவர்கள் சுமார் நாற்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு வந்து வர சான்சஸ் அதிகமாக இருக்கு. அதுக்கு ஏசி சண்முகம் கம்மியாக இருக்குமா இல்லை ஜாஸ்தியாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கதிரானந்த் அவர்கள் எவ்வளோ ஓட்டு எடுக்கிறாரோ அதே ஈக்குவல் ஓட்டு வர சான்சஸ் இருக்கு. ஆனால் கள நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தொம்போது சதவீதம் பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஏசி சண்முகத்துக்கு வர இருக்கு. இந்த இடத்துல வந்து கடந்த பத்து பதினைந்து நாட்களாக வந்து திரு கதிரானந்த் அவர்கள் பயன்படுத்திய தேர்தல் பிரச்சாரத்தின் போது பயன்படுத்திய சொற்களானது பெண்களிடத்தில் சில சலசலப்பை ஏற்பட்டுள்ளதால் அவருக்கு வந்து பின்னடைவு ஆகிறதுக்கும் சான்ஸ் சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா ஏசி சண்முகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டு காலமாக இந்த பர்டிகுலர் தொகுதியில் வேலை செஞ்சதுனால ஏசி சண்முகம் வந்து ஒரு எட்ஜ் எடுத்து வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சியை வந்து முதல்ல சொன்ன மாதிரி பிஜேபி பயன்படுத்துறதால இந்த பர்டிகுலர் இடத்துல ஏசி சண்முகத்துக்கான வெற்றி வாய்ப்பு ஒரு எழுபது சதவீதம் இருந்தாலும் கூட மக்கள் நிலை அந்த இடத்தில் எப்படி இருக்குன்றது கிளியரா சொல்ல முடியாது. துரைமுருகனோட மகனாகட்டும், கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கதிரானந்த் ஆகட்டும், யாரா இருந்தாலும் கூட அந்த ஒரு பேச்சானது பெண்களிடையே வந்து ஒரு செட்பேக் ஏற்படுத்தியிருக்கு திமுகவுக்கு. இது வந்து களத்துல வந்து மாற்றத்தை கடைசி நேரத்தை எப்படியான மாற்றத்தை கொண்டு வரும். ஏன்னா என்றால் எல்லோரும் அணிந்ததை ஜனநாயகத்தில் பண ஜனநாயகம் வேலை செய்யும் போது மக்கள் மனநிலை கண்டிப்பாக மாறும். அதனால் இந்த இந்த ஒரு சூழ்நிலையில் ஏசி சண்முகம் வென்று வெல்வாரா அல்லது கதிரானந்த் வெல்வாரா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக பார்க்கும். அடுத்தபடியாக நம்ம கிருஷ்ணகிரி தொகுதியை பத்தி பார்க்கணும். கிருஷ்ணகிரி தொகுதியில பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த திமுக கூட்டணியை சேர்ந்த திரு கோபிநாத் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. ஏன்னா அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், செல்வாக்குள்ள மனிதர். அது மட்டும் இல்லாமல் பாஜகவை சேர்ந்த திரு நரசிம்மன் என்பவரும், திரு ஜெயபிரசாத் ஜெயபிரகாஷ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கடந்த சில ஆண்டுகளாகவே இவரோட செயல்பாடுகள் வந்து ரொம்ப திருப்திகரமாக பேசப்பட்டதுனால இவருக்கு இந்த தடவை சீட்டு கொடுத்து இவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த களத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏடிஎம்கே இருக்கு. இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு கோபிநாத் அவர்களுக்கான செல்வாக்கு அப்படின்றத விட அவருக்கான களப்பணி, அவரோட அவரோட கூட்டணி கட்சியோட க களப்பணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கோபிநாத் அவர்களுக்கான ஒரு எட்ஜ் இருக்கு. பட் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுனால கோபிநாத் அவர்களுக்கும் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் ஒரு டஃப்பான இது போகும். பிஜேபியை சேர்ந்த நரசிம்மன் போட்டிடுறாரு. இவர் ஒரு கணிசமான வாக்கு வாங்க சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி டிஎம்கே மேல இருக்கு, அதிமுக மேல சில அதிருப்தி இருக்க மக்கள் வந்து கிருஷ்ணகிரியில் முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சில நபர்கள் வந்து அங்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த பெல்ட்ல இருக்க சில ஓட்டு ஓட்டு வங்கி எல்லாமே வந்து பாஜகவை சேர்ந்த திரு நரசிம்மன் அவர்களுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோபிநாத் என்பவருக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு கோபிநாத் வெற்றி அடைவார் என்பதை ஸ்ட்ராங்காக வந்து களத்துல இருந்து பார்க்க முடியும்.
Bose Tamil மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். Bose Tamil Media, அது நம்முடைய தமிழ் மீடியா.
Bose Tamil Media நம்ம சேனல் கட்டாயம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, ஆதரவை தாங்க.